வாங்கம்மா வாங்க, உங்களை ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சுட்டேனோ.
பரவாயில்ல சாமி, இருக்கட்டும். அட என்ன லட்சு, பரவாயில்ல இருக்கட்டுங்கிய. இந்த பையன் எத்தனை தடவை பாத்ரூம் போயிட்டான் தெரியுமா? அவனை வேற கழுவி கழுவி எனக்கே டயர்ட் ஆகி போச்சு. சீக்கிரமா அந்த ஆளு வந்து பாப்பான்னு பார்த்தா பார்க்க மாட்டேங்க. நீங்க வேற பரவாயில்ல இங்கிய, சீக்கிரம் அந்த ஜோசியக்காரனை பார்க்க சொல்லுங்க. ஏலா கொஞ்ச நேரம் சும்மா இருளா, அவருக்கு உள்ள ஏதாவது வேலை இருந்திருக்கும். இந்த வந்துட்டார்ல, சட்டுப்பட்டுன்னு பார்த்துட்டு ஜாதகம் எழுதிட்டு போயிடலாம்.
கொஞ்சம் பொறுவுமா, இந்த இப்ப ஜாதகம் பாத்துடலாம்.
ஆ சீக்கிரம் ஜோசியத்தை பார்த்து ஜாதகத்தை எழுதுங்க. இவன் வேற இப்பதான் தூங்க ஆரம்பிச்சிருக்கான். முழிச்சானா அடுத்த ரவுண்டு ஆரம்பிச்சிருவான். அப்புறம் நான் மறுபடியும் போய் கழுவிட்டு அடக்க இயலாது. அவ்வளோரும் சரியான ஆளுவதான். இந்த சின்ன பையல கையில வச்சிருந்தா நம்ம குட்டி கழுவ வேண்டிய வேலை இருக்கும்னு அவ்வளோரும் என்கிட்ட தள்ளிட்டு அழுவேன். நான் வேற அப்பப்ப அந்த பாத்ரூமுக்கு ஓடி ஓடி போய் இவனை கழுவிட்டு அடக்கேன்.
நீ தானே குட்டி பையனை நான் வச்சுக்கிட்டியேன் நான் வச்சுக்கிட்டியேன்னா அதான் வச்சிருன்னு உன்கிட்ட கொடுத்தோம். இப்போ கழுவுறதுக்கு மட்டும் வருத்தப்படிய கழுவ வேண்டியது தானே.
சின்ன பிள்ளை அழகா இருக்கேன்னு கேட்டேன், இப்படி மோண்டு விடும் பேண்டு விடும்னு நினைச்சேன். ஏலா உமா, இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. அவன் அவன் பிள்ளைக்காண்டி தவம் கிடக்கான், இவன் மோண்டதுக்கு பேண்டதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். அட நீங்க வேற சரசக்கோ, இப்பதான் என் பிள்ளை மோண்டு பேண்டு கழுவி இப்பதான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியிருக்கேன். அடுத்த ரவுண்டு இழுத்து வச்சு பிள்ளை என்ன மோண்டு பேண்டு கழுவி எடுத்துட்டு அலைஞ்சனா போற வர இடத்துல என் மேலெல்லாம் ஸ்மெல் அடிக்கும். பாக்குறெல்லாம் என்ன நினைப்பாவ என்னைய? நாங்க அப்படிங்க வேணா இவனை நீங்களே வச்சுக்கிடுங்க. ஏலா தூங்க தானே செய்யும், கொஞ்ச நேரம் வச்சிடலாம். இழுத்து வச்சு ஜாதகம் பார்த்தப்பறம் நான் சதீஷுக்கு ஜாதகம் பார்க்கணும்.
அம்மா சத்தம் போடாதீங்கம்மா. வந்த இடத்துல இப்படியா கச்சாமுச்சான்னு சந்தை கடை கணக்கா கத்திக்கிட்டு கிடப்பிய. இது சந்தை கடையா மீன் கடையா? மீன் மார்க்கெட் மாதிரி தான் கச்சாமுச்சா கச்சாமுச்சா கச்சாமுச்சான்னு கத்திக்கிட்டே கிடக்கிய.
ஜோசியரே, இவ்வளவு நேரம் உள்ளதானே இருந்தியேரு, வந்த ரெண்டு நிமிஷத்துல எங்களையே குறை சொல்லுறியேரு. அப்ப பேசவே கூடாதுன்னா நாங்க என்னங்க ஊமையாவா இருக்க முடியும்?
ஜாதகம் பார்க்கணும்னா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா சொல்லிட்டேன்.
இல்ல வாய் வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்களா. இதுக்குதான் நீங்கள் யாரும் வேண்டாம், நானும் இழுச்ச வச்சுமே போயிட்டு வந்துரியும். கேட்டியலால நாங்களும் வருவோம்னு வந்துட்டு இப்ப கிடந்து கத்திட்டு அடக்காளுவ.
சரி சரி இலச்சு கோவப்படாதீங்க, நாங்கள் அமைதியாக இருக்கோம், நீங்கள் பாருங்க.
ஜோசியரே, அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு வீணு பேர வைக்கலாமான்னு பார்த்து சொல்லுங்க.
அது என்னம்மா வி?
என்னடா உமா நாளுக்கு ஒரு பேர் சொல்லியா? அன்னைக்கு என்னமோ கிம்மு டேங்குன்னா, அப்புறம் இன்னொரு நாள் என்னன்னா சந்தோஷம்னா, இன்னைக்கு என்ன வீங்க? இவனெல்லாம் யாரு? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு உன் மேல.
அட நீ வேற பெரிய பொண்ணு, சும்மா இருளா. ஜோசியரே நீங்க சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க.
யாரா இருக்கும் இதெல்லாம்? கண்டுபிடிக்கிறேன்.
ஜோசியரே அவங்களும் இப்படிதான் என்ன மாதிரி ஒண்ணு சொல்லிட்டு அடப்பாளுவ. நீங்க ஜாதகத்தை பாருங்க.
ஆ சரிம்மா, நீங்க எதுவும் கோச்சுக்கிடாதீங்க. நான் உள்ள கொஞ்சம் ஒரு தாயத்து வேலையா இருந்தேன் பாத்துக்கிடுங்க. சுடுகாட்டுல போயிட்டு ஒரு மண்டை ஓட்டை வச்சு ஒரு மூணு பௌர்ணமி அமாவாசை எல்லாம் வந்துருச்சு. ஒரு தாயத்து ரெடி பண்ணி ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாரு, அதான் அது ரெடி பண்ணதுக்கு போயிருந்தேனா அதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுமா. நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க.
என்னது சுடுகாட்டுல போய் மந்திரிச்சிட்டு வந்தாரா? ஐயோ, நான் வேற இவரை ரொம்ப பேசிட்டேனே, நம்மளுக்கும் ஏதோ சூனியங்கினிய வச்சிருவாரோ சுடுகாட்டுக்கு போய்.
எல்லாம் உமா, வாயை கொஞ்சம் குறைச்சிக்க. நீ ஏதாவது வாயை விட்டேன்னு வையி, அடுத்த முறை சுடுகாட்டுக்கு போகும்போது ஏதாவது குட்டி சத்தனை ஏவி விட்டுற போறாரு, பார்த்துக்க.
ஐயோ, குட்டி சாத்தானா?
ஆமாம், சுடுகாட்டுக்கு போய் மண்டை ஓட எடுத்து இந்த மாதிரி சூனி எங்கனியெல்லாம் பண்ணுவாங்களாம். அதே போல் குட்டி சாத்திரம்லாம் ஏவி விடுவாங்களாம். நீ கொஞ்சம் வாயை அடக்கியே பேச அந்த ஆளுகிட்ட.
ஐயே, இனிமே நான் வாயை திறக்க மாட்டேனே.
ம், அது அதான் உனக்கு நல்லது.
சுடுகாட்டுக்கு ராத்திரியெல்லாம் போய் என்ன பண்ணுவீங்க சாமி?
அது ஒண்ணும் இல்லம்மா, உங்களை மாதிரி ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு தோசை கீசம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பத்தியில, அவங்களுக்கு கொஞ்சம் தகடு கிகடுலாம் மந்திரிச்சு கொடுக்க வேண்டிய வேலை இருக்கும். அந்த மந்திரத்துக்கு சக்தி கிடைக்கணும், அந்த தகட்டுக்கு சக்தி கிடைக்கணும்னா சுடுகாட்டுல போய் இருந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் போயிட்டு யாகம் பண்ணி அந்த மந்திரத்தை தகட்டுல நாங்க உள்ள செலுத்தி அதுக்கப்புறமா கொண்டு வந்து அந்த கஸ்டமருக்கு கொடுப்போம்மா. அதுக்காக தான் சுடுகாட்டுக்கு போவோம். ஒவ்வொருத்தருக்கோட தோசை ராசி பலனை பொறுத்து இந்த மாதிரி செய்முறை மாறுமா.
ஓஹோ, அப்போ பியாயெல்லாம் இருக்குமா சாமி?
ஆமாம்மா, நிறைய சுடுகாட்டுல பேயெல்லாம் நடமாடும்.
அங்க பாருல பெரிய பொண்ணு, அந்த ஆளு என்னமோ ஆடு மாடு நடமாடுற மாதிரி பேய் நடமாடுன்னு அசால்ட்டா சொல்றாரு. இந்த சொட்டத்தனையெல்லாம் பேய் ஒண்ணும் பண்ணாதோ?
என்ன கேட்குறியா?
அம்மா நான் கேட்கலப்பா, வேணா நீ கேளு.
கேட்க மாட்டேல, அப்போ வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு.
அப்போ உங்க கண்ணுக்கு எல்லாம் தெரியும் அப்படிதானே சாமி?
ஆமாம்மா, இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரிலாம் வைப்பாவ பத்தியில, அதுக்குமே நாங்க பூஜை எல்லாம் அங்க போய் செய்வோம். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் பூஜை செய்யணும். முக்கியமா இந்த கோயில் சுடுகாடுல இந்த சொல்லமாட கோயில் இருக்கும் பாருங்க, அங்கதான் பண்ணுவோம். உங்க ஊர் எந்த ஊரு?
எங்க ஊரு சுப்பிரமணியபுரம் சாமி.
அப்படியா? அங்க கூட ஒரு சொல்லமாடசாமி கோயில் இருக்குமே ஆத்துக்குள்ள, அந்த காட்டுக்குள்ள.
ஆமா ஆமா.
அங்கெல்லாம் வந்திருக்கீல சாமி நீங்க?
ஆமாம்மா வந்திருக்கேன். சுடுகாடு பக்கம் எங்கெல்லாம் சொல்ல மாட்டோம் இருக்கோ அங்கெல்லாம் நாங்க ராத்திரி பூஜைக்கு வந்துருவோம். ஆமாம்மா வருவோம். இந்த மாதிரி பூஜைக்காண்டி வந்துட்டு எல்லாம் முடிச்சிட்டு கடல் குளிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு வருவோம்.
நீங்க இந்த பில்லி சூனியெல்லாம் ஏவல்லாம் வச்சிருக்கீல சாமி?
நான் வைக்கிறது இல்லம்மா, உங்களை மாதிரி கஸ்டமர் வாரைய இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி யாவி விடணும்னு சொல்லிட்டு வருவாங்க. அவியலுக்கு நாம செய்யறதுதாம்மா, வேற மத்தபடி நம்ம யாருக்கு செய்ய போறோம் சொல்லுங்க. இப்ப நாட்டுல எல்லாம் போட்டி போறாமன்னு ஆகி போச்சு பத்தியா, அதனால இந்த மாதிரி எல்லாம் பண்ணியாவ.
அது சரிதான் சாமி.
பக்கத்து வீட்டுக்காரன் குப்பை சண்டைக்கெல்லாம் வராவுமா, சூனியம் வைங்க பில்லி சூனியத்தை யாவி விடுங்கன்னு வராவுமா. என்னத்தை சொல்ல, போன வாரம் இப்படிதான் ஒரு அம்மா வந்துச்சு. வந்து என் மரத்துல உள்ள புளிய களவாண்டுட்டான், அதுக்கு ஒருத்திக்கு பில்லி சூனியம் வைக்கணும்னு சொல்லி வந்திருக்காம்மா.
என்னது புளிய களவாண்டுட்டான்னா? அப்பன்னா கண்டிப்பா அது அந்த பிங்கி கிழவியா தான் இருக்கணும். என்ன சரசு சொல்றியே? ஆமாடா உமா, அன்னைக்கு அந்த கிழவி தான் என்கிட்ட வந்து புளியை என் தோட்டத்துல இருந்து திருடிட்டான்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்துச்சு. உங்ககிட்ட அதுக்கு சண்டைக்கு வந்துச்சு? ஆமாடா, நானும் சரி வயசான காலத்துல இப்படி தெரியாம புலம்பிட்டு அடக்குது, சரி என்ன நீ போய் தொலையுதுன்னு நானும் விட்டேன்னா அவ அங்க மந்திரிக்க வர அளவுக்கு ஆகி விட்டா பத்தியா. அவளை இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன் பேரு.
ஆஹா பெரிய பொண்ணு, நம்ம பார்த்த வேலைக்கு சரசக்காவுக்கு சூனியம் வச்சிருக்குது அந்த கிழவி பிங்கி. நம்ம தானே அன்னைக்கு அந்த புளிய களவாண்டு போய் நேரா கொண்டு போய் வித்து காசு வாங்கிட்டு வந்தோம்.
ஐயா ஆமாளா, அப்ப அந்த சூனியம் நமக்கு தானா?
நமக்கு வைக்க வேண்டிய சூனியத்தை தான் சரசுக்கு வச்சிருக்குது.
ஐயோ உமா பயமா இருக்குதுலா. உன் பேச்சை கேட்டுதான் நான் அன்னைக்கு புலி திருட வந்தேன்.
ஆ நல்லா சொல்லுவேன். ஆளுக்கு வீட்டுக்கு அஞ்சு கிலோ புளியை எடுத்துக்கிட்டு மீதி புளியை கொண்டு போய் வித்துட்டு நல்லா புரோட்டா வாங்கி உடம்புடியில சாப்பிட்டுட்டு வந்தோமே, ஞாபகம் இருக்கா? திங்கும்போது நல்லா இருந்துச்சா? இப்ப பழிய மட்டும் என் மேல தூக்கி போடுவியாக்கும். ரெண்டு பேரும் தான் பண்ணணும் என்ன?
ஏலா குந்தாணி, இப்போ அந்த சூனியத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அதை பத்தி யோசின்னா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கா கிறுக்காரி.
இரு இரு, அந்த சாமியார்கிட்டே கேட்டு பார்ப்போம்.
ஆமா இரு இரு, ஜோசியக்காரன்ட்டே கேட்போம்.
கேஷுவலா இருளா, மாட்டி விட்டுறாத. நீ பதட்டம் போறத பார்த்தன்னா சரசே கண்டுபிடிச்சிரும். என்னாச்சு சரசு? எக்கோ, நான் அன்னைக்கே சொன்னேன்லக்கா, அந்த பிங்கி என்னையதான் புலி களவாண்டிருக்குன்னு சொல்லி முட்டை மந்திரிக்க வச்சு வைக்க போறேன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, சாபம் விட்டுட்டு அடக்கான்னு சொன்னோம்ல. அவ பார்த்த வேலையா தான் இருக்கும். அவ தான் வந்து இந்த ஜோசியக்கார்ட்ட பில்லி சூனியம் வைக்க சொல்லி அவ மந்திரிக்க சொல்லிட்டு போயிருப்பா. அவளாதான் இருக்கும் கண்டிப்பா. அந்த ஆள் அதான் சொன்னாரு பாருங்க, புலி களவாண்டதுக்கெல்லாம் பில்லி சூனியம் வைக்க சொல்லி அவன்னு. நான் அந்த பிங்கி கிழவி முடி அன்னைக்கு ஆஞ்சி பிச்சு எடுக்காம விட மாட்டேங்க. சரசு, நீ கோவப்படாத, அதுவாலாம் இருக்காது. அது சும்மா என்னத்தையாவது பேசிட்டு அடக்குமே தவிர இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாது.
ஐயோ, நம்ம பாட்டுக்கு யாரை எவ்வளோ நினைச்சு நம்ம வேற உளறிட்டோம் போல இருக்க.
அந்த பிங்கி கிழவியே ஒரு குட்டி சாத்தா, அந்த குட்டி சாத்தா இன்னொரு குட்டி சாத்தான்னு ஏவி விடுதாக்கும். பாத்துக்கிடி.
அக்கா கோவப்படாதீங்க, உட்காருங்க. நம்ம என்ன ஏதுன்னு தெளிவாக பேசிக்கிடுவோம் இவர்கிட்ட. சாமி, இந்த மாதிரி யாவி விட்டு அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அதை முறியடிக்கிறதுக்கு?
சாமி, நான் சொல்றேன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. எனக்கு இதுல பெருசா எந்த நம்பிக்கையும் கிடையாது. இப்படிலாம் இருக்குதா சாமி? முத நீங்க சொல்றீங்க இதெல்லாம் பண்றேன்னு, ஆனா எனக்கு அதுல பெருசா நம்பிக்கை இல்லை, பத்துக்கிடுங்க.
இருக்குதுமா, இருக்குது. நல்லது இருக்குதுன்னா அதையோட சேர்ந்து கெட்டதும் இருக்கும். நான் அப்ப இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் நீங்க பொய்ன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? அப்படிலாம் இல்லம்மா, உண்மைதான். நான் எல்லாமே நான் பார்த்திருக்கேன். பார்த்ததுனாலதான் நான் அடிச்சு சொல்லியேன். என் ஜாதக கணிப்பு அதனால தப்பாம இருக்கிறதுக்கு காரணமே இதெல்லாம் எனக்கு தெரியறதுனாலதான்.
உங்க ஜாதகம் நீங்க கணிக்கிறது எல்லாம் கரெக்டா தான் இருக்கும், அது எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு பெருசா நம்பிக்கை கிடையாது பத்துங்க. இதெல்லாம் நான் ஒரு மூட நம்பிக்கை மாதிரி தான் நினைப்பேன். அதனாலதான் சாமி.
அப்படி சொல்லாதீங்கம்மா, எல்லாம் இருக்கு.
ஐயய்ய பெரிய பொண்ணு, இவரு சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. நான் கூட இந்த பிங்கி கிளவி போகும்போதும் வரும்போதும் சாட மடையா திட்டிக்கிட்டு திரியால, சும்மா தான் திட்டிக்கிட்டு திரியான்னு நானும் சும்மா இருந்துட்டேன். நான் விட்டுருக்கப்படாத அவளை. திருப்பி நாலு கிளி கிழிச்சிருந்தாதான் அவ அடங்கியிருப்பா. ஊருக்கு போய் பாத்துக்கிட்டீங்க.
சாமி, இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களாம்.
ஆமா சாமி, ஆளு தெரியாம மாத்தி வச்சு விட்டுருந்தாலும் அதை எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க.
அட கடவுளே, நான் என் பிள்ளைக்கு ஜாதகம் எழுதலாம், ஜாதகத்துக்கு பேர் பார்க்கலான்னு பார்த்து வந்தேன்னா இவ்வளோ என்னன்னா பில்லி சூனியன்று அடக்காளுவே. இப்போ எனக்கு இந்த ஜாதகத்தை பார்க்கணுமா இல்லை வேண்டாமான்னு இருக்கு.
பரிகாரம் இருக்குமா, நான் சொல்றேன். அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசல்ல இந்த பூ வைக்க மாதிரி ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி அகண்ட ஒரு பாத்திரத்துல நல்லா தண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள குங்குமம் குங்குமத்தை போட்டீங்கன்னு வைங்க கலரா ஆயிரும். சிகப்பு கலர்ல ரத்த மாதிரி தக்க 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 தக்கன்னு மின்னணும். அதுக்கு மேல கொஞ்சம் பூவை போட்டு
ஆ சரி சாமி, அப்புறம்
அதை வாழலைய வச்சு மூடி மேல கற்பூரத்தை வச்சு கொளுத்தி அப்படியே வீட்டை ஒரு மூணு தடவை சுத்தி வந்து அந்த தண்ணியை வெளியே வாசல்ல தெளிச்சு விட்டுட்டு நேரா அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு சுடுகாட்டுக்கு போங்க.
ஐயையோ சுடுகாட்டுக்கா?
முக்கியமா அது ராத்திரி பன்னெண்டு மணிக்கா இருக்கணும். அங்க ஒரு குழிய தோண்டி அந்த தண்ணியை குங்கும தண்ணி அங்க ஊத்தி மூடி வச்சு அதுல பூவை போட்டு ஒரு கற்பூரத்தை அங்கேயே ஏத்தி வச்சுட்டு வரணும்.
அங்கே பியாயி நம்மளை குளிய தோண்டி முக்கிறோம்.
ஆமாடா, இவரு சொல்றத பார்த்தா குழிய தோண்டி நம்மளே எங்க படுத்துக்கிடணும் போல இருக்கே.
அப்படி செஞ்சா பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் போயிருமா சாமி?
ஆமாம்மா, இப்படி மூணு அமாவாசைக்கு செய்யணும். அப்படி செஞ்சாதான் உங்க வீட்டுல இருக்க பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போகும்.
இழிஞ்சுது. ஒரு தடவை செஞ்சாலே செத்துருவேன், இதுல மூணு தடவை செய்யறதுக்கு நான் உயிரோட இருக்கணுமே. நான் அந்த பிங்கி கிழவி தோட்டத்து புளிய திருடவே கிடையாது. அவ யா மேல பில்லி சூனியம் ஏவல்னு எதை யாவி இருந்தாலும் அது பலிக்காது. அதனால நானும் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். அவளுக்கு இருக்க பில்லி சூனியத்தை நான் இன்னைக்கு எடுக்கேன் பாருங்க. சரி சாமி, நமக்கு எதுக்கு அந்த கதையெல்லாம்? நாங்க இங்க பச்சை பிள்ளைக்கு தான் ஜாதகம் எழுத வந்தோம். நீங்க கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து நேரம்லாம் குறிச்சு வச்சிருக்கோம், அதை பார்த்து ஜாதகம் எழுதிதாங்களாம்.
கொண்டாங்கம்மா பாப்போம்.
இந்தாங்க சாமி.
அவ பிள்ளைக்கு தான் ஜாதகம் எழுதணும். இந்த அவ தான் பேப்பர் தர வாங்கிக்கிடுங்க.
அப்படியா, கொண்டாங்கம்மா பாப்போம். குழந்தை பிறந்து எத்தனை நாள் ஆகுது?
ஒரு வாரம் ஆகுது சாமி.
ஒரு வாரம் தான் ஆகுதா?
ஆமா சாமி.
பிறந்த குழந்தைக்கு ஒரு வாரத்துல எல்லாம் ஜாதகம் எழுத முடியாதம்மா. பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் எல்லாம் அஞ்சு வயசுக்கு மேலதாம்மா எழுதணும். இப்படி ஒரு வாரத்துல எல்லாம் என்ன நீ ஜாதகம் எழுத? அப்படின்னா எழுதக்கூடாது. அப்படி எழுதவும் கூடாது, அந்த ஜாதகம் சரியாவும் இருக்காது.
இல்லை சாமி, பேர் வைக்கணும், அதுக்கு தான்.
ஆமா சாமி, இப்போ பேர் வைக்கணும்ல, அதுக்கு எந்த லெட்டர்ல வைக்கலாம் என்னன்னு பார்த்து சொன்னீங்கன்னா நாங்க அந்த பேரை வைப்போம். அதுக்கு தான் இப்ப பார்க்க வந்தோம்.
ஓஹோ அப்படியா, சரி இருங்க பாக்கேன். ஓம் நம சிவாய. சோட்டானியர பகவதியே ஓம் நம சிவாய. கந்தா கடம்ப கதிர்வேலா ஓம் முருகா எல்லாம் துணையா இருப்பா. பையன் பிறந்த தேதி நாலு நட்சத்திரம் நேரம் நாலு கிழமை எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆ சரி.
சரசக்கா கோவப்படாதீங்க, உட்காருங்க. எப்படி கோவப்படாம இருக்க சொல்ற உமா? எனக்கு ஆத்திரம் ஆத்திரமா வருது. சரி, அதான் பரிகாரம் சொல்லியிருக்கிறாருல, அந்த பரிகாரத்தை பண்ண பார்ப்போம். அதுக்கப்புறமா அந்த பில்லி சூனியத்துல இருந்து வெளியே வந்துடலாம். நான் எதுக்கு செய்யணும்? நானும் செய்ய மாட்டேன். நான் அந்த தப்பை செஞ்சிருந்தா தானே நான் அதுக்கு பரிகாரம் செய்யணும். இல்லைன்னா நான் என்னத்துக்கு செய்யணும்? இல்லக்கோ, ஒருவேளை எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, அன்னைக்கு கூட சதீஷ் எப்பயும் இந்த மாதிரி கோச்சிக்கிட்டு போவாத பையன் அப்படி கோச்சிட்டு போய் ராத்திரி வரைக்கும் அந்த காட்டுக்குள்ள போய் கடந்தானே கோயில்ல, அப்படி கடந்து மயக்கம் போட்டு விழுந்து கிடந்து அந்த பயலை தூக்கிட்டு வந்தவள அவ்வளோ. அதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இதனால தானோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு பத்துக்கிடுங்க. வேணா நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணிருவோம். இப்ப கூட பாருங்க, உங்க கையினால அடிபட்டு பாருங்க, காலெல்லாம் உடஞ்சி கிடக்கான். இதுக்கெல்லாம் காரணம் அந்த யாவலு பில்லி சூனியமா தான் இருக்குமோன்னு தோணுது. அட கூறு கட்டவள, இதுக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம்? அவன் கொழுப்படுத்து போனான்னு அதுக்கு யார் என்ன பண்ண?
இல்லக்கா சொன்னேன், ஒருவேளை அதனால இருக்குமோன்னு. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. எதுக்கும் யோசிச்சு பாருங்க, பார்த்துட்டு எதா இருந்தாலும் முடிவு பண்ணுங்க. ஒருவேளை இந்த உமா சொல்லிய மாதிரி அதுதான் காரணமா இருக்குமோ? இந்த பையன் வேற எப்பயும் இந்த மாதிரி நடந்துக்கிட மாட்டான். இப்போ ரொம்ப அடம் பிடிச்சி இந்த மாதிரிலாம் பண்ணியானே. ஒருவேளை இந்த பில்லி சூனிய ஏவல்னாலதான் அப்படி நடக்குதோ? நானே இந்த பையன் இப்படி இருக்கானேன்னு தான் சாதகம் பார்க்கலான்னு வந்தேன் இவனுக்கு. இப்போ இவனுக்கு சாதகத்தை பார்க்கதா இல்லைன்னா இந்த ஏவல் கதையை பார்க்காதான்னு தெரியலையே.
எல்லாம் உமா குந்தாணி, என்னத்துக்கு இப்போ நீ சரசக்காவை இப்படி பயமுறுத்திட்டு அடக்க?
எல்லாம் பெரிய பொண்ணு சும்மா இரு. அந்த பில்லி சூனிய ஏவலெல்லாம் எடுக்கணும்னா நம்ம நம்மளும் இதுல சம்மந்தப்பட்டிருக்கோம்னு வெளியே தெரியாம இருக்கணும்னா சரசக்காவை வச்சுதான் காரியத்தை நம்ம அப்படியே மெதுவா சாதிக்க முடியும். இப்போ நம்ம தான் இதை பண்ணணும்னு தெரிஞ்சுன்னா நம்ம முடிய பிடிச்சி பிடிச்சி ஆஞ்சு விடுவா வந்து சரசக்கா. அதனால அமைதியா இரு. நம்ம இந்த விஷயத்தை வெளியே தெரியாம முடிச்சு அந்த பில்லி சூனிய ஏவல்ல இருந்து வெளியே வரணும். அதுக்காக தான் சொல்றேன்.
அப்படின்னா தான் நமக்கெல்லாம் இந்த மாதிரி சம்பவம் எதுவும் நடக்கலையே, அப்புறம் என்னத்துக்கு நீ பயந்துக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ சும்மா இரு.
அட சும்மா இருளா. இந்த மாதிரி விஷயம்லாம் உடனே வேலை செய்யாது, பொறுமையாக தான் வேலை செய்யும். இன்னும் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கல போல இருக்கு. சரசகா கிட்ட போய் தான் வேலையை காட்டிக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம அவியலுக்கிட்ட இருந்து நம்ம கிட்ட தாவுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பில்லி சூனியத்தை முறிக்கிறோம். அந்த ஜோசியக்காரர் சொன்னார்ல, அந்த பரிகாரத்தை சரசக்காவை வச்சு தான் நம்ம போனோம்.
ம் சரி, ஏதோ சொல்கிற, சரி பார்ப்போம்.
ஏலா உமா, ஆ சொல்லுங்க நாலு முடி. அப்பனா நம்ம இந்த ஜோசியக்காரர் சொன்னதை செய்யலாங்கியோ நீ? ஆமாக்கு, வேற இதை செய்யாம வச்சுக்கிட்டு இருந்தியேன்னு வைங்க, நாளை பின்ன ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்பயே உங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நீங்க பில்லி சூனியத்துல அப்படியே மூழ்கி போய் கிடக்கிய. அதனாலதான் உங்க பையன்கிட்ட எரிஞ்சு விழுந்திருக்கிய. அந்த பையன் கோச்சிக்கிட்டு வெளியே போயிருக்கான். நீங்க அவன் வந்தப்புறமா அவனை சும்மா விடாம காலை கலந்துலக்க எடுத்து முடிச்சு விட்டுருக்கிய. இப்படிலாம் பண்ண என்னத்துக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு தீய சக்தி இருக்கு. அந்த தீய சக்தியை வரட்டணும்னா நம்ம இதை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். ஆ சரி உமா, அப்ப நம்ம இதை என்ன பண்ணலாம் எது பண்ணலான்னு அப்புறம் பார்ப்போம் என்ன? ஆ சரிக்கோ, நீங்க பயப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா முடியும். ஆ சரி.
ம் இங்க பாருங்கம்மா, உங்க பையன் பிறந்த நேரத்துக்கு ராசி நட்சத்திரம் குறிச்சாச்சு.
சரி சாமி, என்னென்ன பேர்ல வைக்கலான்னு அந்த லெட்டர் சொல்லுங்களா.
இந்த பையன் மீன ராசிமா, நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அதனால தே தோ சா சி இந்த மாதிரி நாலு லெட்டர்ல வைக்கலாம் பேரு. எது உங்களுக்கு விருப்பமோ அந்த பேரை வச்சுக்கிடுங்க.
ஆ சரி சாமி.
பையன் சாதகம்லாம் நல்லா இருக்குல்ல சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆ பையன் ராசி நட்சத்திரம் எல்லாமே நல்லா இருக்குமா, பிறந்த நேரமும் நல்லா இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை,
தாய் தகப்பனுக்கெல்லாம் உடல்ல ஆரோக்கியம் அப்புறம் தொழில் இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லையே?
எல்லாம் நல்லா இருக்குமா, எந்த குறையும் கிடையாது. ஆனா இப்போ வந்து நம்ம நிறைய ஜாதகம் பையனுக்கு பார்க்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது. பார்த்துக்கிடுங்க. அஞ்சு வயசு வரைக்குமே பிள்ளைக்கு வந்து பார்க்க கூடாது. முக்கியமா ஒரு வருஷம் வரைக்குமே எதுவுமே நாங்க சொல்லவும் கூடாதுமா. இப்ப அந்த குழந்தை தெய்வ குழந்தை. இப்போ அதுக்கு இருக்க ராசி நட்சத்திரம்னு எது மட்டும் அந்த பேர் இது மட்டும் தான் சொல்ல முடியும். வேற எதுவும் நீங்க பார்க்கவே கூடாது. முத எல்லாம் நல்லா இருக்குமா, சந்தோஷமா பேர வைங்க. சொன்ன நாலு லெட்டர்ல எழுதி தாரேன்.
ஆ சரி சாமி, ராசி நட்சத்திரம் எல்லாம் தெளிவா கொஞ்சம் போட்டு எழுதி தந்துருங்க.
ஆ அதெல்லாம் எழுதியாச்சுமா.
தே தோ சாசி இதுலலாம் என்ன பேர் இருக்கு? தேன்னா தேவாங்கன்னு தான் கூப்பிடுவோம். தோன்னு வச்சா ம் தோவா தேவா தேங்காவா இருக்குமோ?
இந்தாங்கம்மா.
பிள்ளைக்காரிக்கிட்டே கொடுத்துருங்க சாமி, அவளே வச்சுக்கிடட்டும்.
ஆ சரிம்மா.
வச்சு வச்சு வாங்கிக்க.
ஆ சரிக்கா.
இந்தாங்கம்மா.
எவ்வளவு ஜாமி?
இரநூறுவாம்மா.
வச்சு வச்சு இரு, நான் கொடுக்கேன்.
எக்கா இருங்க, என்கிட்ட இருக்கு, நான் கொடுக்கேன்.
இல்ல பரவாயில்ல, வச்சு வச்சு நான் இப்ப கொடுக்கேன், நீ அப்புறம் எனக்கு கொடு.
ஆ சரிக்கா.
இந்தாங்க சாமி.
ஆ சரிம்மா. அடுத்து வேற யாருக்கும் ஜாதகம் பார்க்கணுமா?
ஆமா சாமி, இந்தா சரசு பார்க்கணும்னா. சரசு வா, சதீஷுக்கு ஜாதகம் பார்க்கணும்ல, ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து இதுல உட்காரு. இல்லக்கா, ஜாதகம் பார்க்கணும்னு தான் நினைச்சேன், இப்ப வேண்டான்னு தோணுது. அப்புறம் ஒரு நாள் பாத்துக்கிடலாம், வாங்க நம்ம போவோம். அட என்ன நாலு முடி, ஜாதகம் பார்க்கணும்னு தானே வந்தியே, இப்ப பார்க்கலங்கியே? இல்ல இல்ல, நம்ம எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கிடலாம். இப்ப எனக்கு நேரா அந்த பிங்கி கிளவி முடிய பிச்சு ஆஞ்சி எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் எந்த வேலையா இருந்தாலும் நான் செய்வேன். முத வாங்க போவோம். சரி சாமி, அவ அப்பயே பார்க்கணும்னா இப்ப வேண்டாங்க, ஏதோ வேலையா இருக்கலாம், அவசரமா போகணுமோ என்னமோ தெரியல. சரி சாமி, அப்ப நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம், நாங்க வாரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
நன்றி சாமி, வாரோம்.
ஆ.